Hi மக்களே, இன்றைக்கி வந்து 12வது நோன்பு. எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு போய் பல்லெல்லாம் தேய்ச்சிட்டு வந்தாச்சு. மணி எத்தனைன்னா, மணி எத்தனை? 4:15. வாங்க இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். காலையில் சகருக்கு எல்லோரும் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு சாப்பாடெலாம் ரெடி பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஏதோ பொரிச்சிட்டு இருந்தாங்க, என்னன்னு தெரில, பார்ப்போம். என்ன புரியுறது? இறாலா மீனா?
ஆட்டா மீன்
மீனா.
மூணு தான்.
அந்த இறாலுக்குள்ளே அதே மசாலா தான் போட்டிருக்கீங்கன்னு தெரியுது.
பாறை மீன்.
உள்ளே வரும்போது அந்த இறாலு புரிஞ்ச வாசம் வரும்ல, அந்த வாசத்தோட வருது.
சைஸ் பார்க்கணும்ல.
ஆனால் இது பார்க்கும்போது மீன் தெரியுது.
அப்புறம் கேள்வி.
ஆனால் அந்த மசாலா வந்து அந்த இறாலோட வாசம்தான் பொரிக்கிறப்போ வருது.
அது ஜீரகம் அந்த போடுறது. அது இறால் வாசம் கிடையாது, மசாலா வாசம்.
அந்த மசாலா அதுதான் இப்போ ஸ்டார்டிங் அதானே சொன்னேன், ஒரே மசாலா போட்டிருக்காங்க அதுக்கும் இதுக்கும்.
அதான் அது
ஆமாவா இல்லையா?
போட்டாலும் நல்லா இருக்கும்.
ஆமாம் தானே?
ஆமா, இது ரெண்டுக்கும் ஒரே மசாலா தான்.
ரெண்டுக்கும் ஒரே மசாலா தான்.
மீன், இறால், இதுகள், சீ ஃபுட் எல்லாத்துக்கும் இந்த மசாலா வந்து நல்லா இருக்கும் போல்.
அதனால ரெண்டுக்கும் ஒரே
என்ன மசாலா வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க.
இந்த மசாலா வேணா கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம், இது என்ன மசாலான்னு சொல்கிறோம். இது ஒரு யூனிக்கான ஸ்பெஷல் மசாலா. இந்த பையன் என்ன பண்ணிருக்கான்?
வர்ற இல்ல வர்றதை பொறுத்து உங்களுக்கு வந்து இது நாங்களே சேல் பண்ணலாமாங்கிறது முடிவு பண்ணி.
பேசாம இந்த மசாலா ஸ்டைலில் இறங்கிருமா?
அதான் மசாலா சேல் இறங்கலாம்னு பாக்க.
இறால் எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Sea food masala, single masala.
நான் தான் மீன் வந்து இவ்வளோ நேரம் பொரிச்சிட்டு இருக்கேன்.
இல்ல புரியல.
அவ்வளோதான், அந்த டேக்கர் எடுத்தாச்சு இல்லை, அவ்வளோதான். அந்த மீனை வந்து இங்கே பாரு, மீனை வந்து இப்படி ஒரு புரட்டு, அப்படி ஒரு புரட்டு, புரட்டுனா அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
இல்லை இல்லை, புழுவுறான். முடிஞ்சு போச்சு, அவ்வளோதானே.
இது போட்டுட்டு இந்த வாரத்துக்கு வருவாங்க.
அப்புறம் இன்னைக்கு, ஆமாம், இன்னைக்கு ஏன் பால் வாங்கலை?
அப்ப நான் ஏன் மசாலா
நாங்கள் திராவியா போயிட்டு வர டைம் ஆயிட்டு.
அது இங்க கூட்டிட்டாங்க.
திராவியா போயிட்டு வர, திராவியா தொழுகையை ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க தெரியுதா?
ஆமாம்,
ஆமா, திராவியா போகல போகலன்னு எல்லாரும் சொல்லுவாங்களா, அதனால நாங்கள் போயிட்டோம்.
திராவியா போயிட்டு வர்ற டைமு
திராவியா போயிட்டு வர
நீங்கள் போகலன்னு சொல்கிறனால தான் சொல்கிறாளா?
ஒன்றும் இல்லை, ரெண்டு கமெண்ட் வந்துருந்துச்சு, அதை பார்த்துட்டா. நானும் அந்த கமெண்ட்டை பார்த்தேன்.
பண்ணிருந்தாங்க.
நாங்கள் திராவியா தொழில் உங்களை தான் கேட்டிருந்தாங்க.
நம்மள கேட்கல, அவங்கள கேட்டாங்க.
நாங்கள் வந்து போயிட்டு வர லேட் ஆயிட்டு கடையை பூட்டிட்டாங்க. பால் வாங்க மறந்துட்டோம்.
கடை பூட்டிட்டாங்க, வந்து ரொம்ப லேட்டாக
இந்த அவங்களுக்கு
நான் திராவியா போகலை தான்.
சொன்னாங்க. போனோம், அரை லிட்டர் பால் தான் இருந்துச்சு.
ஏன்னா பொழப்ப பார்க்கணும், என் பொழப்பே அந்த டைம் தான்.
அரை லிட்டர் பால் தான் இருந்துச்சு.
அது வந்து இஷானுக்கு வேணும்.
பால் இல்லை, அதனால் இப்போ போய் டீ வாங்கிட்டு வரணும். சாப்பிட்டுட்டு கடையில் போய் டீ வாங்கிட்டு போண்டா வேணுமா?
அதான் இருக்குல்ல,
ஆமா, போண்டா வேணும்.
ஆமாம், போண்டா வேணும்.
இருக்குல்லடா.
அது காணாது.
அது இசானுக்கு வேணும்ல.
போண்டா கேட்குற ஆளு அதோட ஃபேஸ் பார்க்கிங்களா?
இஷானுக்கு ஒரு டம்ளர் இருந்தாலும் காணாது.
ஆமா, இசானுக்கு வந்து பாதி பாட்டில் தான்.
அது பத்தாது.
எல்லாம் இவ்வளோ இவ்வளோ தானே குடிக்கி. இந்த இவ்வளோ இருக்கு.
ம்,
இதில் வந்து இசானுக்கு வந்து
என்ன பரவாயில்லையே,
போயிடுவான்.
பாதி பாட்டிலு.
கடையிலே போய் வாங்கி
இவ்வளோ இருக்குதா? பாதி பாட்டில் போக.
இசானுக்கு பாதி பாட்டிலு மீதியா இருக்கும்.
சரி, பாப்பாக்கு பழம் எழுந்துச்சி குடிப்பாங்கல்ல, டக்குன்னு சாப்பிட்டு
வாங்க வாங்க.
சரி, கடையிலே போய் வாங்க.
போயிட்டு கடையில் போண்டா திங்கணும் அப்படின்ட்டு ஆசை வந்துட்டு அதானே
என்ன கடையிலே போய் போண்டாவும்
இங்க வா,
போண்டா
வாங்கிட்டு வரணும்.
அப்படியே அங்கேயே நிக்கித வாங்க.
போண்டா திங்கிறதுக்கு ஆசை வந்துட்டு.
ஏப்பா நீ கேமரா கொஞ்சம் நவுண்டுப்பா.
ஏப்பா நீ தானப்பா சொன்ன, நீ தான் பண்ணுறேன்னு பண்ணு, என்ன ஆச்சுன்னு
இது சும்மா ப்ராப்பர்ட்டி, சும்மா ப்ராப்பர்ட்டிக்கு அப்படி இப்படி பண்ணோம்.
பண்ணு. சரி, ரெடி ஆயிட்டா இல்லையான்னு பாரு. ரெடி ஆயிட்டா?
கொஞ்சம் கேஸ் குறைக்கிறீங்க, படிக்கிறாம.
ரெடி ஆகலை இன்னும் கொஞ்சம். ஒரு இது வந்து ரெடியான மாதிரி இருக்கு.
கொஞ்சம் வேகணும் வேகணும், அது மசாலாவா தான் இருக்கு.
ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் தெரியாதுல்ல.
ஒரு ரவுண்டு சுட்டிக்கல.
ஆமா.
சரி வாங்க நம்ம சாப்பிட போவோம்.
இந்த இருக்குல்ல, இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் வேகணும்.
சாப்பிட்டு போய் இது வாங்கணும், டீ காப்பி வாங்கிட்டு வந்துடணும். டடைங். இவங்க வருவாங்க. இங்கே வாங்க சொல்ல, இவங்க கேமரா எடுத்துட்டு வருவாங்கண்டு எந்த உட்காந்துருக்கான் பாரு, எப்படி உட்காந்துருக்கான் பாரு, உட்காந்துருக்க ஸ்டைலு தான் வெயிட்டு.
எந்திரிச்சிட்டாடா.
சரி நம்ம உட்காந்துருவோம்.
இப்ப கூட வர சொல்லாத இப்படி வேன்னு கிடந்தா.
அதான் அதான். சரி இது செட் ஆகாது, கேமரா எடுக்காங்க வந்துருவாங்க, ஏதாவது அட்டாக்க போடுவாங்க, உட்காருவோம்.
மணி எத்தனை? 4:20 ஆயிட்டா. சரி வாங்க.
ஆமாம் 4:20 ஆகிட்டு நாங்கள் சாப்பிட்றோம். இந்தாங்க குடிங்க மக்களே. பாறை மீன் பொரிச்சு வச்சுருக்காங்க. பாறை மீன் நைட்டும் சாப்பிட்டேன், ஆனால் நைட்டு சூடாக சாப்பிடல. இப்போ சூடாக பொரிச்சு அப்படி சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்கும். அந்த மசாலாவுக்கு அப்படியே நல்லா இருக்கும். உள்ளே இறங்கியிருக்கு தெரியுதா, உள்ளுக்குள்ள மசாலா டாப் நாச், அருமை.
அருமையாக இருக்கும்.
எனக்கு பிடிக்கும் துண்டு மீன். எனக்கு மீன் அவ்வளோ பிடிக்காது, இந்த மாதிரி துண்டு மீன்கள் வந்து எனக்கு சூப்பராக பிடிக்கும், சாப்பிடுவேன்.
இன்னைக்கு முதல் தடவையாக நோம்புக்கு மீன் குழம்பு, மீன் பொரியல்.
பாறை, வெலை மீன். ஆமாம் பொறுமை சாமி, இப்படி திங்காது, இப்படி திண்டு பழகாத.
அவன் அப்படிதான் திம்பான். மீன் குழம்பு
ம்
அவன் அப்படி தான் ஊற்றுவான்.
மீன் குழம்பு அவன் எப்பவுமே அப்படிதான் திம்பான்.
அது அவன் டேஸ்ட்டுப்பா. கொஞ்சம் தட்டனை விட்டு.
ஆற ஓட விட்டுருப்போம் பாரு
அது சில பேர் அப்படி தான் சாப்பிடுவாங்க.
சில பேர். இந்த இது ஊற்றி அந்த ஒரு போர்ஷனுக்கு ஆறு மாதிரி அந்த இதை மட்டும் சாப்பிட்டுட்டு அடுத்த அப்படியே ஊற்றணும். ஏன் உனக்கு அது சூடாக இருந்துச்சுன்னா அந்த சூடு அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும்.
இன்னும் சில டீம் தெரியுமா? இன்னும் சில டீம் தெரியுமா?
ஆ
சோத்தை ஒதுக்கி வச்சுட்டு பாதி இது சோறு, பாதி இது குழம்பு, இப்படி ஊற்றி அடிக்கும்.
இது குழம்பு இப்படி ஊற்றி
பீஸ் ஆறக்கூடாது.
நமக்கு வந்து எப்படின்னா கொஞ்சம் சோறை போட்டுருவோம், கொஞ்சம் கொஞ்சமாக குழம்பு ஊற்றி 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 என்ன வேணுமோ. திடீர்னு ஒரு மைண்டு தோணும் குழம்பு ஊற்றலான்னு, திடீர்னு ஒரு மைண்டு சரி தயிர் ஊற்றலான்னு தோணும். என்ன தோணுனாலும் ஆல்ட்ரு பண்ணிக்கணும், அந்த மாதிரி ஊற்றி சாப்பிடணும். நல்லா சூடு பண்ணியிருக்காங்க.
இதை கொண்டா.
இது நைட்டு வச்ச மீன் குழம்பு தான். நல்லா சூடாக இருக்குது. சூடாக எடுத்து சாப்பிட்டு சூடாக ஒரு மீனை ஒரு பிடி பிடிச்சோன்னு வைங்களேன், அருமையாக இருக்கும். மீன் குழம்பு சாப்பிட்றீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அருமை. மீன் குழம்பு லைட் சூடோடு சாப்பிட்டா தான் இன்னும் சூப்பராக இருக்கும். மீன் குழம்பு பொரிச்ச மீன் சொர்க்கம். அது எல்லா மீனும் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும், இந்த துண்டு மீன்
எல்லா மீனுமே சொர்க்கம் தான். அவனுக்கு வந்து திங்க, அதான் திங்க தெரியாது.
எனக்குன்ட்டேன் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. உனக்கு தான் நிறைய திங்காததெல்லாம் இருக்குது, ஒவ்வொரு ஐட்டங்களும் இருக்கும்ல.
உங்களுக்கு என்னது
நீ கொஞ்ச நாள் பிரியாணியே பிடிக்காதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்ச திங்க மாட்டேன்னு வெள்ளை சோறு சாப்பிடுவ.
பிரியாணி சாப்பிடுவேன், ஆனால் ஃபுல்லாக சாப்பிட மாட்டேன்.
அப்படிதான் நான் ஃபுல்லாக அடிப்போம்ல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டு மாறும்பா.
இப்படி திருப்பி வச்சுக்கணும்.
ஏன் ஆடியோ பிக் பண்ணுது மேலே?
அதுக்கு இல்லை, நீ எதாவது தின்ட்டு அது உள்ளக்க போட்டு வச்சிடுற.
இதுக்குள்ளையா?
அது உள்ளக்க அது ஒவ்வொரு நேரமும் அது எடுக்க முடியல.
நானும் ஆடியோ இப்படி இருந்து பிக் பண்ணணும்னு சொல்றியோன்னு நினச்சேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆடி எல்லா பக்கமும் பிக் பண்ணுது. மெயினாக நோம்பு கஞ்சி
ஏன் அன்னைக்கு ஒரு நாள் உளுந்துட்டுப்பா தெரியாம ஒரு சொட்டு.
அதை எடுத்து பாருப்பா நீ உள்ளக்க மஞ்சள் கலரில் இருக்கும் பாருப்பா.
இல்லை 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 இல்லை, ஆல்கஹால் போட்டு க்ளீன் பண்ணுங்க. அங்கே வந்து முடிஞ்சு போச்சு. சரி மக்களே, எல்லாம் சாப்பிட்டு வரோம்.
என்ன மீன்
மக்களே, நம்ம சூசையா டீ கடையில் வந்து டீயை வாங்கியாச்சு. டீ போண்டா இன்னைக்கு. வாங்க வீட்டுக்கு போவோம். மக்களே, டீ போண்டா வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்க குடிக்கலாம். கிளாஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். கழுவ வேண்டாம்ல, எப்படி ஐடியா?
வேண்டாம்.
இல்லை,
பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது தெரியாதா?
இது பிளாஸ்டிக் இல்லை, அட்டை,
அட்டை இல்லை, பிளாஸ்டிக் தான். அட்டை இதில் செஞ்சிருக்கு.
பேப்பர். ஏதோ சொல்லணும்னு சொல்ற.
அதில் வந்து உள்ளக்க மெழுகு இருக்கும்.
மெழுகு மெழுகு உருகிருமா?
அது சூடாக ஊற்றும் போது வந்து அது உருகி அது இதாகிடும்.
கூட இல்லையா?
இல்லை,
கவிசு வரலையா? எங்கே அவனா?
தெரில.
இல்லை போய் தூங்கவே போயிட்டானா?
பாத்திரம் ஓடிட்டான் போல.
என்னப்பா ஆச்சா?
ஆக வேண்டியதுதான். நானும் சரி சாப்பிட்டான் போய் போண்டா வேண்டு வந்துடும் கூட்டு போயிட்டுன்னு பார்த்தா ஆளை காணோம், மிஸ் ஆயிட்டான். என்னங்க சரி விடுங்க, சாப்பிடுங்க, முடிஞ்சு போச்சு.
உட்காரு.
அருமையாக இருக்கு.
போண்டா போண்டா சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. இந்த இதுக்கு சாப்பிடவே இல்லை தெரியுமா. சரி இன்னைக்கு சாப்பிட்ருவோம், கடையில் டீ வாங்கியிருக்கோம், போண்டா சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு.
நாங்களாம் சின்ன வயசுல நோம்பு பிடிக்கிறதே போண்டா சாப்பிட்றதுக்கு தான்.
போண்டா தான், போண்டா காலையில் சாப்பிட்றது.
இந்த போட்டு தொட்டு தின்னு கொஞ்சம்.
டீ போண்டா அருமை.
இது என்ன இந்த வெறும் தொலியை திங்கிறாங்க.
நல்லா எக்ஸ்ட்ரா பஸ். ஹலோ, தொலியை தின்றுட்டு இருக்கீங்க.
தொழில் தான் நல்லா இருக்கும். யாருன்னா பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணிடுங்க.
யாருன்னா பிடிக்கும் கமெண்ட் பண்ணணும். என்னத்த தொலியா
இந்த தொழிலை மட்டும்
காட்டு இதை பாருங்க, வெறும் தொலி தான்.
உள்ளக்குள்ளது பிடிக்காம வெளியே மட்டும் சாப்பிட்ற ஆட்கள்.
அவ்வளவும் இதில் எடுத்து வச்சாச்சு, அவ்வளோதான்.
இருந்தாலும் அந்த தொலி தான் நல்லா இருக்கும்.
சரி, இதாவது பரவாயில்ல. சம்சால உள்ள இருக்கிற மசாலாக்கு தான் காசு.
ம், இது நான் ஒத்துக்கிறேன். ஆனால் சம்சாக்கு வெங்காயத்தை தூக்கி போடுவீங்க பாருங்க. நவைத்து சவுமகதீன் அன்னதாயி பர்லி ரமலான ஆதிசனத்தி இல்லாயி தாலா இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் பர்லான நோன்பை அல்லாவுக்காக நோற்க நியத்து செய்கிறேன்.
நான் வைத்து சவமகதீன் அன்னதாயி பள்ளி ரமலான ஆதி சனதி இல்லாஹி தஆலா இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் பரலான நோன்பை அல்லாஹ்வுக்காக நோக்க நியத்து செய்கிறேன்.
அல்லாவுக்காக.
அல்லாஹ்வுக்காக.
சரி மக்களே, நியத்து வச்சாச்சு. இன்றைக்கி வந்து 12வது நோன்பு ஆரம்பம். இன்றைக்கி இஃப்தாருக்கு என்னெல்லாம் ரெடி பண்ணுறோன்ட்டு இனி பார்க்கலாம். சரியா? வாங்க சாயங்காலம் சந்திப்போம். இப்போ நாங்கள் தொழுகைக்கு போகிறோம், போயிட்டு வந்துடுறோம்.
மக்களே, இப்போ என்னென்னா இஃப்தாருக்கு வந்து kunafa பண்ண போகிறாங்க. எப்படி kunafa பண்ணுறாங்கன்னா, லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு இது பண்ணால் சுற்றினா அது பாட்டு ஈஸியாக வரும்.
சேமியா வறுக்காத சேமியா தானே? வறுத்த சேமியா தான், ரோஸ்டடு தான். ம் லைட்டாக பட்டர் போட்டிருக்கு. இப்போ வந்து ஃப்ரெஷ் க்ரீம், அதான் மேலே ஃப்ரெஷ் க்ரீம் போட்டாச்சு. கொஞ்சம் போல் பட்டரு, இப்போ ஃப்ரெஷ் க்ரீம் போட்டிருக்கு. இப்போ இதுக்கு மேலே வந்து மறுபடியும் வறுத்த சேமியா மேலே போட்டுற வேண்டியதான். பட்டரு இப்போ உருக்கி வச்சுருக்காங்க. பட்டர் மேலே ஊற்ற போகிறீங்களா?
ம்
ஆ ஊற்றுங்க. எல்லா சைடும் அப்படியே இது பண்ணுற மாதிரி. ஆ ரைட்டு. இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
இப்போ தட்டை வச்சு இப்போ இப்படி கவுத்த போகிறேன்.
கவுத்த போகிறீங்களா? கீழே இதாகிட்டா?
ஆமாம்,
ஆ
இன்னும் கொஞ்சம் இது பண்ணியிருக்கேன்.
ஓகே, இன்னும் கொஞ்சம் பண்ணலாமே.
பண்ணுவா? இல்லை வேண்டாம், இருக்கட்டும்.
இல்லை வை வை அப்படியே மாற்றி வை. இப்போ எப்படி வைப்பீங்க? இப்படி மாற்றிட்டீங்க. சரி, இப்போ எப்படி மாற்றுவீங்க?
தெரியலையே.
இல்லை இப்போ ஒரு சைடு இப்போ திருப்பி போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே வேகட்டும். அதுக்கப்புறம் பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு. இப்போ ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டு அப்படின்னு இப்படி திருப்பி இப்படி பார்ப்போம். என்ன கரிஞ்சிட்டு
ஆமாம், இதுதான் நல்லா தான் இருக்கும் ஃப்ளேவராக. இப்படி வச்சிருவோமா? இப்படி சிரிக்காதீங்க மச்சான். ரிட்டன் இப்படியே போட்டு வச்சிடலாம்.
இப்படியே போட்டு எப்படி வைப்ப?
இப்படி கவுத்தி போட்டு வச்சிருவோம்.
இந்த இதை இது மேலே வரணும்.
மேலே வரணுமா?
ஆமாம், அது கீழே உள்ள கீழே போகணும். ஆ அப்படிதான்.
எப்படி பிஸ்மி? அருமையாக இருக்கு.
இருந்தாலும் லைட்டாக கரிஞ்சு போச்சு. சரி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு.
இல்லை இல்லை, நல்லா தான் இருக்கும். செட் ஆயிட்டு
சுகர் சிரப் வந்து குனாஃபாக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஆ கரைஞ்சிட்டு.
கொஞ்சம்
அங்கே kunafa ரெடி பண்ணிட்டுருக்காங்கன்னா இங்கே வந்து வெஜ் குருமா. வெஜ் குருமாவா இல்லை பட்டாணி குருமாவா?
பட்டாணி பட்டாணி காய்கறி எல்லாம் போட்டு.
ம் அதான் வெஜ் குருமா.
ஆமாம்,
வெஜ் குருமா ரெடி பண்ணுறதுக்கு எல்லாமே கட் பண்ணிகிட்ருக்காங்க. சரி வாங்க இப்போ kunafa வைக்கிறதுக்கு போய் பார்ப்போம். இது என்ன இந்திய தேசிய கொடி மாதிரி வச்சுருக்கீங்களே,
டெக்கரேஷன் வீடியோக்காண்டி டெக்கரேஷன்
அதானே கேட்குறேன். வீடியோக்காண்டி எப்படிலாம் வைக்கிறாங்க. இந்த சைடு வந்து இப்போது வெஜ் குருமா.
குருமா.
எதுக்குன்னா பூரிக்கு வந்து வெஜ் குருமா வைக்கிறாங்க. கிழங்கு பாயன்னு பார்த்தீங்கன்னா வெஜ் குருமா வைக்கிறாங்க.
இது சப்பாத்தி கூட ஓகே தான், போட்டுக்கலாம்.
இது என்னது?
எல்லா ஸ்பைசஸ்.
ஸ்பைசஸ் வந்து அப்படியே முழுசாக பொடி இல்லாமல் ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அப்புறம் ஒரு இலை.
ஆமாம், முழுசாக போட்டு.
அது என்ன இலை?
பிரியாணி இல்லை.
பிரியாணி இலை.
இருக்கு
ஸ்பைசஸ் இதானோடனே.
இப்போ ஸ்பைசஸ் கொஞ்சம் இது பண்ணோடனே இப்போ ஆனியன்
சீனி, ஆனா கொஞ்சம் போடணும். லைட்டா கம்மியா இருக்கு சீனி.
போடு, சீனியை போட்டு விடு. குணாஃபாக்கு வந்து சீனி வேணும்.
என்ன மேகியா?
இல்லை இல்லை, இது வந்து வெஜ் குருமா.
உப்புமா. அப்ப அது குலாப் ஜாமா?
குனாஃபாக்கு சுகர் சிரப்.
kunafa அது என்னது?
kunafa தெரியாதா?
கேள்விப்பட்டிருக்கேன் குனாஃபான்னு.
kunafa தெரியாதா?
தெரியல என்ன அது சொல்லு. சிக்கனா?
ஏ சிக்கனுக்கு எதுக்குல சுகர் போடுறாங்க?
ஏய் இது நான் பார்த்தது அந்த இது அந்த சேமியா.
அதில் வந்து உள்ள இதில் அதே தான், அதுதான் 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 அதுதான்.
சேமியாவில் ஏதோ பண்ணி மேலே ஊற்றி வெட்டி அப்படியே எடுத்து.
அதேதான் அதேதான்.
நோம்பு திறக்க வந்துரு.
இப்போ வெட்டி தர மாட்டோம்.
இப்போ விட மாட்டோம்.
இல்லை வேண்டாம், இல்லை வேண்டாம்.
நோம்பு திறக்கும் போது வாங்க எல்லாமே கொடுப்போம்.
ஆனால் அந்த பட்டை கிராம்பு போட்டாலே அந்த வாடை வருது நல்லா.
இதுதான் நோம்பா.
ஆமாம், கொஞ்சம் மிளகா
ம் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு விழுது.
போதும்,
எவ்வளோ விழுது?
நம்ம கணக்கு தான், சும்மா
ஒரு ஸ்பூன்.
இவ்வளோ தான் விழுதா?
போடுங்க.
ஆமாம்
லைட்டாக வதங்கினோடனே இப்போ தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் லைட்டாக அந்த வாசம் போனோடனே. இப்போ கொஞ்ச நேரம் அந்த பால் பொங்கியிருக்கும். ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப்பு.
ஆஃப் பண்ணிட்டீங்களா?
ஸ்டேட்டஸை போட்டு ஊருக்கே சொல்லிட்டு சர்ப்ரைஸ் ஆம்ல அம்மா பாட்டுக்கிட்டு
ஆமாண்ணே.
மண்டபம் கொண்டே மறந்துட்டேன்.
உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் என்னத்த ஆல்ரெடி ஸ்டேட்டஸை போட்டாச்சு, ஊருக்கே சொல்லியாச்சு என்னதுன்னு. இல்லை சர்ப்ரைஸ்னு வேற வராங்க.
ஏப்பா அது ஸ்டேட்டஸ்ப்பா, இது டேரக்ட் நேரில் சர்ப்ரைஸு.
என்ன டைரக்ட் சர்ப்ரைஸ். சர்ப்ரைஸ் ஆகணுமா?
கொஞ்சம் சர்ப்ரைஸ் ஆப்பா, என்னப்பா நீ கஷ்டத்தை
என்ன சர்ப்ரைஸு? என்ன வச்சு என்ன சொல்லுங்க சொல்லுங்க என்னது?
அப்படின்னா தான் அடுத்த தடவை வேற ஏதாவது பண்ணி தருவாங்க.
ஒன்றும் இல்லை.
சும்மா சொல்லுங்க. சர்ப்ரைஸ் எப்படி ஆகுது?
kunafa.
ஏ குணாபாவா? ஏ பாரு எப்படி kunafa இருக்கீங்களா?
ஆனா எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஏ பரவாயில்லையா, லைட்டா கருக விட்டுருக்கீங்க அவ்வளோ.
அது ஒன்றும் தெரியாது.
அது கருகலாம். இந்த சர்ப்ரைஸ் போதுமா?
போதும் போதும். நாளைக்கு வேலை
சை ஐயோ ஐயோ,
அடுத்து என்ன ரெடி பண்ணுறாங்க பார்த்தியா?
அது தெரியும்.
அதுவும் தெரியும்.
அது பூரிக்கு குருமா ரெடி பண்ணுறாங்க.
சப்பாத்திக்கு குருமா தானே, பூரிக்கு அந்த பட்டாணி குருமா.
ஆக முதல்ல எதுவும் எல்லாம் தெரியும்ல.
சர்ப்ரைஸ்ல எல்லாம் தெரிஞ்சு போச்சு. அந்த போட்டு
இங்கிட்டு வந்து மறுபடியும் இந்த கடல் பாசி இது பண்ணுறாங்க. வேற யாருக்கு இல்லை. இந்த இவன் தண்ணி கொடுக்காம விட்டானா அந்த பசங்களுக்கு, அந்த சிறுவர்களுக்கு
ஆமா ஆமா,
தண்ணி கொடுக்காம அந்த பிள்ளைகளை நோன்பு வைக்க வச்சு
அப்படியே வேணாம்.
ஆமா, அந்த பிள்ளையில நோம்பு வச்சு, ஆமா வயிற்று
சித்திரவதை பண்ணி
பண்ணலாமா?
நோம்பு இருக்க வச்சு
நான் கேவலமா வேற இருக்கேன்.
ஃபஸ்ட்டு மஞ்சள் பொடி, வத்தப்பொடி, இது என்னது சின்ன சீரக பொடியா?
ஆமாம்,
கலக்கவா இல்லை அப்படியே இருக்கட்டுமா?
கலக்காத, நான் வந்து கலக்குவேன்.
கலக்குவேன் கலக்குவேன் முட்டைய கலக்குவேன் கிளப்புவேன் பாரு அப்படின்னு
கலக்குவேன் கலக்குவேன் கட்டம் போட்டு கலக்குவேன் கட்டம் போட்டு. நோம்பு முடிச்சுட்டு இப்படி பாட்டு சினிமா பாட்டு பாடாதீர்கள்.
ஃபர்ஸ்ட் பாடுனது அவன் தான். காட்டுங்க, அவன் தான்.
நான் யாருன்னே கிடையாது.
நோம்பு பிடிச்சிட்டு இப்படி பாடலாமா?
இந்த சாங் கேக்குதோ? நோம்பு வச்சுட்டு அந்த சாங்கை தேடி இருக்கியே உட்காந்து. மியூசிக் மியூசிக் என்ன சினிமா மியூசிக் தானே.
மல்லித்தூள் போட மறந்தாச்சு. மல்லித்தூள் போட,
நல்ல ஞாபகப்படுத்து வந்து போட்டிய, அது ஒரு சந்தோஷம்.
ஆமாம், ஆ போடுங்க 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 போடுங்க.
மல்லித்தூள் போட்டோம்.
மல்லித்தூள்.
வேற மக்களே, எக்ஸசைஸ் பண்ண டைம் ஆயிட்டு நான் போய் எக்ஸசைஸ் பண்ணிட்டு வந்துடுறேனே.
ஆ
சோப்பா, இதை பதிவு பண்ணணுண்டே வந்து பதிவு பண்ணுறான் பாரு.
ஏ இப்ப லைவ் முடிஞ்சிட்டு சரி
இதுக்குன்னே மெனக்கெட்டு வந்திருக்கா.
போடாத.
கேஷுவலா எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம்னு வந்தேன்.
கேஸ்ல வந்தீங்களா?
கேஷுவலா வந்து அப்படி பார்த்துட்டு, ஆமா சர்ப்ரைஸ் ஆயிட்டோம்.
சர்ப்ரைஸாக வந்தீங்களா?
சந்தோஷம் தானே, மனசுக்கு அது குறை இல்லையே.
அப்போ நாளைக்கு எதாவது பண்ணுவாங்க.
ஆமா, நான் இப்போ போய் எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ அடுத்து என்ன பொடி?
கொஞ்சம் கான் கரம் மசாலா.
கரம் மசாலாவா?
ஆமாம், கொஞ்சம் கான் போட்டுக்கோங்க.
அதாவது இதை போட்டிங்கன்னு வைங்களேன், நீங்கள் சிக்கன் மட்டன் போடாமையே நீங்கள் அது போட்டதுக்கு உண்டான ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். அதுக்காண்டி போடுறாங்க.
சரி, இப்போ எல்லா காய்கறியும் உள்ளே போட்டுருமா?
இப்படி தான் சீட் பண்ணுறாங்க. போடுங்க, நல்ல வாசம் வரும். என்னடா வந்து பார்த்தா இது மாதிரி தான் பட்டாணி கிட்டாணி தூக்கி போடுவாங்க. ஒரு மட்டன் கிட்டன் எடுத்து போட்டாங்களா?
பட்டாணி, அடுத்து கேரட்,
கேரட் நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுருக்காங்க.
அடுத்து பீன்ஸு. இதுக்கு மேலே இப்படியே தட்டிடும்.
பீன்ஸு இங்கே பாருங்க. சரி, அதில் தான் விழுதுன்னு கீழே கிடையாது. சரி ரைட்டு, அது அப்படி தான் விழும், அப்படி இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறணும்.
அப்புறம் கொஞ்சம் நிறையவே, ஏன்னா கிரேவிக்கு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும்.
கொஞ்சமா அதுதானே கேட்குறேன். உருளைக்கிழங்கு அதுவும் இந்த சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணி எல்லாமே பார்த்தீங்களா, எல்லாம் ஒரே சைஸில் கட்டாக இருக்கும்.
உருளைக்கிழங்கு அவ்வளோ மெனக்கட்டு கட்டி அவ்வளமும் கையால் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக
அது வந்து மிஷின் கட்டு கிடையாது, ஹேண்ட் கட், ஹேண்ட்மேட் கட் தானே. இதை கட் பண்ணது நிஷா. சொல்லணுமா? வேற வேற எதுவும் சொல்லணுமா? போதுமா?
போதும் போதும்.
எவ்வளோ நேரம் கட் பண்ண?
கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக கட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஒரு மணி நேரம் கட் பண்ணியிருக்கியா? ஆ சரி.
ஆமாம், இதுக்காண்டியே செலவு யாருமே பண்ணலை.
யாருமே ஹெல்ப் பண்ணல? ஆ
நான் kunafa பண்ணிட்டு இருந்தேன்.
இவ்வளோ காய்கறியும் 1 மணி நேரமாக கட் பண்ணியிருக்கு.
ம். இதை இப்போ வந்து தண்ணியை ஊற்றணுமா இல்லை அதையே தண்ணி விட்டுருமா?
இல்லை இல்லை, தண்ணி ஊற்றணும். அது எப்படி தண்ணி விடும்? தண்ணி விடாது.
அதான் கேட்குறேன்.
நம்ம தான் தண்ணி ஊற்றி வேக விடணும்.
இது கூட தெரியாதா?
தெரியாது, அதனால தான் கேட்குறேன். தண்ணி ஊற்றணுமா இல்லை விடுமா? ஏன்னா இதுக்கெல்லாம் தண்ணி விடுன்னு சொல்லுவீங்கல்ல சில இதுக்கு, அதனால் கேட்டுக்கிறேன்.
அது வந்து சிக்கனுக்கு தான் தண்ணி விடும்.
கொஞ்சம் உப்பு போடணும்.
கொஞ்சம் உப்பு போடணுமா?
ஆமாம், உப்பு போட மறந்துடாதீங்க, உப்பு போடணும். இது கொஞ்சம் உப்பு, கொஞ்சம்
உப்பு போடுங்க.
அதானே சொல்றேன்.
கான் தண்ணி ஊற்றிக்கிறோம் காய்கறிக்கு.
காய்கறி தண்ணி ஊற்றுற சரி, கையிலேருந்து தண்ணி ஊற்றுறீங்களே எதுக்கு?
உப்பா
கையை கழுவி
கையை கழுவி வச்சிருக்கோம்.
கையை கழுவி ஊற்றுறீங்களே எதுக்கு?
அப்பதான் அந்த டேஸ்ட் வந்து உள்ள இறங்கும்.
டேஸ்ட் உள்ளே இறங்குனே.
ஆமாம், கையை கழுவி தண்ணி ஊற்றினாதான் அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு இறங்கி அழகாக வருது.
இப்படிதான் கொடுமைப்படுத்துறாங்க.
திங்கிறீங்களா? இப்போ நல்லா இருக்குல்ல டேஸ்ட்டு. அது எதனால்?
அது கை கழுவி ஊத்துறதுனால தான் வருது.
கை கை கழுவுற ஊற்றுறதுனால தான் வருது.
என்ன
மச்சி பேசி வாக்குல உப்படுத்து போடுறதுக்கு வரேன்.
மனசாட்சியே இல்லாம பண்றாங்க ஐயா. ஏதோ உப்பு எடுத்து போட பாப்பிரியா?
சீனிக்கு பதிலா
நல்லா வருவேன். உப்பு கடல் பாசியா பிள்ளைகளுக்கு.
நீங்க உப்பு எடுத்து போட்டீங்களா, அதே மாதிரி நானும் உப்பு எடுத்து போட்டுக்க போறேன்.
என்ன குக்கர் மூடி வைக்கலையா?
இந்த அவ்வளோதான்.
கிண்டிக்கிட்டே இருக்க.
இது போட்டிருக்கோம்ல, அதனால கொஞ்சம் கலர்.
தண்ணி ஊற்றணும்ல கொஞ்சம்.
சரி, அதை கொஞ்சம்
சீனியா
சுகர்
போடுங்க.
தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆ ஊற்றுங்க ஊற்றுங்க, தண்ணி ஊற்றுங்க, தண்ணி ஊற்றுங்க.
இந்த தண்ணி ஊற்றி வைக்கணும்.
தண்ணி அதில் தான் வாரம்ல. ம், தண்ணி ஊற்றியாச்சா?
ஆமாம், தண்ணி நல்லா முங்குற அளவுக்கு கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஏன்னா கிரேவி தேவைப்படும்ல, அதனால கொஞ்சம் ஊற்றிக்கணும்.
ம். யார்? சரி, அவ்வளோதான்.
அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வந்து இல்லை, உடனே கேமரா ஆஃப் பண்ண வேணாம், ஆஃப் பண்ண சொல்லலை.
ஆஃப் பண்ணணுமா? எதுக்கு?
இது சமாளிக்காக சமாளிக்காக.
அதானே ஆஃப் பண்ணிடணுன்ட்டு புசுக்குன்னு இப்படி பண்ணிய. சரி ரைட்டு, ஓகே, அவ்வளோதான். இனி வந்து மூடி வச்சு வேகட்டும். எனது கசகசாவா?
ஆ
அதான் இந்த மசாலா எதுக்குன்னு கேட்குறேன்.
இந்த
வந்து அது குருமாக்கு
உள்ள குருமாக்கு போடுறக்கா?
குருமா போட்டு. ஆமாம்.
2 விசில் வந்த உடனே இந்த பேஸ்ட்டை அரைச்சி போட்டுக்கணும்.
ஆ சரி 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 சரி. இந்த மசாலா போடணுமா? ம். அப்புறம் வந்து முந்திரி.
முந்திரி ரொம்பலாம் போட வேண்டாம், கொஞ்சமாக போட்டால் போதும்.
ஆ
ம், முந்திரி.
இதை போட்டு
அப்புறம் பொரிகடலை.
இந்த பொட்டுக்கடலை, பொரிக்கடலை,
வேறு
இந்த தேங்காய்.
தேங்காய் போடணுமா? தேங்காய் திருவுன தேங்காய். இது எத்தனை மொதல் விசிலா?
ரெண்டாவது விசில் அவ்வளோதான்.
ரெண்டாவது விசில் வந்துட்டா?
ஆஃப் பண்ணாத, ஆஃப் பண்ணாத, ஆஃப் பண்ண அப்புறம் இது கொஞ்சம்
அதான் ரெண்டு விசில் வந்தோடனே இந்த மசாலாவை அரைச்சி அப்படியே உள்ளே ஊற்ற வேண்டியதான். இது என்ன எவ்வளோ நேரம் எடுத்து வேகணும்?
அவ்வளோதான். கொஞ்ச நேரத்தில் இப்போ 2 நிமிஷம் 2 நிமிஷம் லைட்டாக கொதிச்சு அவ்வளோதான்.
அதோட அவ்வளோதான். கொஞ்சம் லைட்டாக ஒரு கொதி போட்டால் முடிஞ்சிடணும்.
ஆமாம். ஆ கொதி தான், ரொம்ப வேக விடக்கூடாது, ஆனால் டேஸ்ட் இருக்காது.
அவ்வளோதான். ம், வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வெஜ் குருமா ரெடி.
ம்.
அவ்வளோதான்.
உப்பு வேணால் கரெக்டாக உப்பு பார்த்துக்கோங்க.
ம், உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க.
ம்.
அல்லாஹும்ம லக்கஹம்து வபிகாமந்து வாழைக்க தவக்கல்த்து வாழா ரிசிக்க அப்தர்த்து பதகப்பல் மின்னி.
அல்லாஹும்ம லக்கஹம்து வபிகாமந்து வாழைக்க தவக்கல்து வாலா ரிசிக்க அப்தர்த்து பதகப்பல் மின்னி.
யா அல்லாஹ், நான் உனக்காகவே நோன்பு நோற்றேன், உன்னையே ஈமான் கொண்டேன், உன் மீதே நம்பிக்கை வைத்துள்ளேன், உன் உணவை கொண்டே நோன்பை தருகிறேன்,
யா அல்லாஹ், நான் உனக்காகவே நோன்பு நோற்றேன், உன்னையே ஈமான் கொண்டேன், உன் மீதே நம்பிக்கை வைத்துள்ளேன், உன் உணவை கொண்டே நோன்பு தருகிறேன், என்னுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக.
என்னுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக. சாப்பிடுங்க. இந்தாங்க. சார் மக்களே, இன்றைக்கி என்ன நிறைய இது இல்லைன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது, எல்லாம் ஆன் the ப்ராசஸில் இருக்குது, ரெடி ஆகிட்டு இருக்குது. எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறமா இன்றைக்கி என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்பேன். டைம் ஆகிட்டு ஃபஸ்ட் நோம்பு திறந்தோம்ல, முதல்ல நோம்பு திறங்கறதுக்கு பேரிச்சம்பழமும் தண்ணியும் தான் வேணும், மற்றதெல்லாம் நெக்ஸ்ட்டு தான். அதனால் இதை வச்சு நாங்கள் டக்குன்னு நோம்பு திறந்துட்டோம். ஜூஸ் குடிங்க. நன்னாரி வாங்கிட்டு வந்திருக்கீங்கண்ணே, இது உட ஊற்றிடுறது.
ஆமாம்
இது அன்னைக்கே வாங்கி
நன்னாரி கொஞ்சம் ஊற்றினா தான் அந்த ஒரு ஜூஸு நல்லாயிருக்கு. வந்து விட்டது. இன்னைக்கு சாப்பாட்டில் பூரி. இன்றைக்கி டேரெக்டாக சாப்பாடாகவே செஞ்சாச்சு. இன்னும் ஸ்நாக்ஸ் இருக்குது ஒன்று வரும். இந்த இருக்கு பார்த்தீங்களா பூரி. இதை பார்த்தோன்னே நம்ம இங்கே சாப்பிட்ட சோட்டா பூரி நினப்பு வருது தெரியுமா?
ஆமாம் ஆமாம்.
மக்களே, இன்றைக்கி வந்து நோம்பு கஞ்சியை வந்து வடையை வந்து பிச்சு போடலை. நோம்பு கஞ்சி தனியாக குடிக்க போகிறேன், வடையை கடிச்சிக்க போகிறேன்.
இந்தா.
நோம்பு கஞ்சி தனியாக கொடுத்தாலும் அது ஒரு டேஸ்ட்டு தான்.
ஐயோ, எதுவும் பண்ணக்கூடாது.
இன்னொரு திருப்பி போடுங்க.
ஐயா, கீழே கொட்டிட்டு இருக்கா பாரு.
வடை போட்டு திண்டா அது ஒரு நல்லாயிருக்குன்னா, இது இப்படி சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். வடையும் நல்லா சூடாக இருக்குது. அதோட அப்படியே சூடாக சாப்பிட்டு சூடாக கடிக்கிறது நல்லாயிருக்கும். அடுத்து இன்றைக்கி வந்து kunafa ரெடி ஆகிட்டு சிரப்பை ஊற்றிட்டு கொஞ்சம் வெட்டி எடுத்து சிரப்பு ஊற்றுமா இல்லை இப்படி இதில் ஊற்றுவா?
அப்படியே ஊற்று, மேலேயே ஊற்று.
இது மேலேயே ஊற்றிடுவா ஃபுல்லாக.
ஆமாம், சிறப்பு ஊற்று.
மக்களே ஊற்றிடலாமா குனாஃபாவில் சுகர் சிரப்? ஐயோ, இது இந்த இதுக்கு இப்படி வாடிது. சும்மா மொத்தமாக ஊற்றிடுவா கடை.
அப்படியே ஊற்று.
செம்பிளே வந்துக்கும் போல.
இது அந்த இதில் பட்டு பட்டு போகுது. பெசம்படி வடுகு விட்டு இதில் வச்சு இப்படி ஊற்றிருக்கலாமோ?
இன்னும் வேணுமா?
ஆ சரி மக்களே, கட்டிங்க போட்டுருமா?
ஆ
இதில் வச்சு கட் பண்ணால் அது எதுவும் ஆகாதா
அதான் கேட்குறேன்.
ரொம்ப அழுத்தாம லைட்டா இது பண்ணிக்கோ.
அடியில்? ஆ ஓகே. அப்போ இப்படி திருப்பி கட் பண்ணிடவா?
அது வெட்டாது, அதே லைட்டா தான்.
சரி மக்களே, பீஸ் போட்டாச்சு. டடைங். சரி மக்களே, kunafa ரெடி. டேஸ்ட் பார்க்க போகிறோம் kunafa எப்படி இருக்குன்னு. நீங்கள் எடுத்து சாப்பிடுங்க அதை அப்படியே. என்னங்க ம் இந்தா கத்தி பிடிச்சிக்கோ.
அதை
kunafa
தூக்கிடவா?
சுகர் பத்தாது,
சுகர் பத்தாதோ?
இனிப்பு கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கணும்.
அப்போ வேணுங்கிறவங்க அது மேலே மேலே ஊற்றிட்டு அப்படி சாப்பிடுங்க.
ஓகே தான். உண்மையை சொல்லணுமா?
நல்லா இருக்கா? உண்மையே சொல்லுங்க.
உண்மையே சொல்லு, நல்லா இருக்கு.
இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும். டேஸ்ட்டு ஓகே, ஆனால் அந்த சேமியா கருகுன அந்த இது டாமினேட் பண்ணுது.
கருகிருச்சா? இது ஓவன்ல வச்சிருக்கலாமோ?
கருகுன ஸ்மெல் வந்துடுது.
இந்த சாப்பிடு.
நல்லா இருக்கா? மோசம்னு சொல்ல முடியாது, நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது.
ஓகேயா இருக்கு.
ஆ ஓகே இருக்கு. கொஞ்சம் ஃபெயிலியர் தான். ஆனால் லுக்கு வைஸ் வந்து பெர்ஃபெக்டாக வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஒரு இம்ப்ரூவ் பண்ணோம்னா இன்னும் பெர்ஃபெக்டாக வரும்.
அந்த பாவை கட்டியாக காய்ச்சி வச்சிருக்கணும்.
பாவு கட்டியாக காய்ச்சிருக்கணும், அது வந்து இதாகிட்டு.
நான் கொஞ்சம் தண்ணி,
இன்னும் காய்ச்ச பாவு இவ்வளோ இருக்குது, இன்னும் இவ்வளோ பாவு இருக்குது.
தண்ணியை குறைச்சிருக்கணும்.
இதில் ஒரு பாதி அந்த சீனிக்கு பாதி தண்ணி அளவுக்கு ஊற்றி வச்சுருந்தோம்னா பெர்ஃபெக்டாக இருந்திருக்கும். மக்களே, அடுத்து பூரி டேஸ்ட் பார்ப்போமா? வாங்க. பூரி
கோதுமை பொடி தான்.
கோதுமை பூரியா?
ஆமாம், மைதா கிடையாது, ஹெல்த்தி கோதுமை
பூரியிலையும் ஹெல்த்தி, மைதா இல்லை, கோதுமை பூரி, பட்டாணி குருமா,
வெஜ் குருமா.
வெஜ் குருமாவா?
தம்பி சாரி கவலை ஏற்றி விடுமா?
ம் யாருக்கு முக்கு. ம் எப்பா சூடாக இருக்கு போல். வச்ச உடனே அப்படியே ஆவி பறக்குது. வாங்க பூரியும் வெஜ் குருமாவும் சாப்பிட்டு பார்ப்போம். இது நல்லாயிருக்கும், நம்ம முன்னாடி சாப்பிட்ருக்கோம். இது அதே குருமா தானே வீட்டில் வைப்போம்ல வழக்கமாக, அந்த குருமா தானே.
அதான் அதான்.
நல்லா இருக்குது பார்த்தீங்களா? வெஜ் குருமா, அந்த குருமா நல்லாயிருக்கும். இதுக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். ரெண்டுக்கும் ட்ரை பண்ணுங்கள். அருமை. வெஜ்ஜு குருமாலேயே சூப்பராக இருக்கும். வெஜ்ஜு குருமா வேணும்னா கண்டிப்பாக இந்த டைப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையாக இருக்கும் கண்டிப்பாக. நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அப்படி சாப்பிடும்போது ஒரு வாயிலே நல்லா எல்லா ஃப்ளேவரும் வரும், சூப்பராக இருக்கும். சரி மகளே, டாட்டா பாய். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆள போடுங்க. இந்த குருமா வந்து வெஜ் குருமா கண்டிப்பாக வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். செய்முறையெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸ்கிப் பண்ணி கடைசியில் வந்தீங்கன்னு வைங்களேன், முன்னாடி போய் பார்த்துக்கோங்க, செய்முறை எல்லாமே இருக்கும். சரியா? டாட்டா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.